அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது இறை வார்த்தை. இக்காலத்தில் தமது நீதியை கடவுள் பொறுமையோடு காட்டி வருகிறார். ஆம், அவர் நீதி உள்ளவர். இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்வோரை தமக்கு ஏற்புடையவராக்கி வருகிறார் என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். இந்த காலத்தில் இந்த உலகத்தில் தவறு செய்கிற மனிதர்களை கடவுள் உடனே தண்டிக்காமல் அவர்கள் மனம் மாறி இயேசு கிறிஸ்துவின் வழியாக மீட்பு பெற வேண்டும் என்று சொல்லி கடவுள் அவர்கள் மட்டில் பொறுமையாக இருக்கிறார் என்று சொல்லி புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். இந்த உலகில் தான் மனிதனை படைத்ததை நல்லது என்று நினைத்த கடவுள் இந்த உலகில் மனிதனை படைத்ததற்காக மனம் வருந்தியதாக, அவர் உள்ளம் உடைந்ததாக தொடக்க நூல் ஆறாம் அதிகாரம் ஆறாம் இறை வார்த்தையில் நாம் பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால் நோவாவின் காலத்தில் இந்த உலகம் சீர்கெட்டு போயிருந்தது. உலகின் மக்கள் தீய வழியில் நடந்து வந்தார்கள். எனவேதான் கடவுள் நோவாவை பார்த்து, நீயும் உன் குடும்பத்தாரும் பேழைக்குள் செல்லுமாறு நீ ஒரு பேழையை தயாரித்துக் கொள் என்று சொல்லி நோவாவை பார்த்து சொல்லுகிறார். ஏனென்று சொன்னால் இந்த உலகத்தை நான் நீரால் அழிக்கப் போகிறேன், எனவே உன்னையும் உன் குடும்பத்தையும் காத்துக்கொள்ள நீ ஒரு பேழையை செய்து கொள் என்று சொல்லுகிறார். தொடக்க நூல் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது இறை வார்த்தை, தொடக்க நூல் ஏழாம் அதிகாரம் ஆறாம் இறை வார்த்தை, தொடக்க நூல் ஆறாம் அதிகாரம் பதினெட்டாம் இறை வார்த்தை. இந்த மூன்று இறை வார்த்தைகளையும் நாம் ஒப்பிட்டு பார்க்கும் போது ஏறக்குறைய கடவுள் குறைந்தபட்சம் எழுபது ஆண்டுகளாவது அந்த மக்கள் மனம் மாற வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு கால அவகாசம் கொடுத்ததாக இந்த மூன்று இறை வார்த்தைகளும் நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகின்றன. இவ்வாறு தன்னால் தேர்ந்து கொள்ளப்படாத மக்கள் மனம் மாற வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு கடவுள் கால அவகாசம் கொடுக்கிறார். ஆனால் கடவுள் கொடுத்த அந்த கால அவகாசத்தை அவர்கள் புறக்கணித்து நிராகரித்து அவர்கள் மீண்டும் மீண்டும் பாவம் செய்கிற போதுதான் கடவுள் இந்த உலகம் முழுவதையும் நீரால் அழித்தார் என்று சொல்லி திரு விவிலியம் நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறது. தொடக்க நூல் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம், சோதோம் கொமோரா மக்கள் ஓரின சேர்க்கை என்கிற பாவத்தில் அவர்கள் வாழ்ந்து வந்ததாக தொடக்க நூல் பத்தொன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. கடவுளால் தேர்ந்து கொள்ளப்படாத மக்கள் மனம் மாற வேண்டும் என்று சொல்லி கடவுள் அவர்களுக்கு கால அவகாசம் கொடுக்கிறார். இவ்வாறு பாவ வாழ்க்கை வாழ்கிற சோதோம் கொமோரா மக்கள் மனம் மாற வேண்டும் என்று சொல்லி கடவுள் அவர்கள் மட்டில் பொறுமையாக இருக்கிறார். ஆனால் கடவுளின் பொறுமையை அவர்கள் புறக்கணித்து அவர்கள் மீண்டும் மீண்டும் பாவம் செய்கிற போதுதான் கடவுள் சோதோம் கொமோரா நகர்களை நெருப்பினால் அழித்தார் என்று திரு விவிலியம் நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. இவ்வாறு தன்னால் தேர்ந்து கொள்ளப்படாத மக்கள் மனம் மாற வேண்டும் என்று சொல்லி கடவுள் அவர்கள் மட்டில் பொறுமையோடு இருக்கிறார். ஆனால் கடவுளின் பொறுமையை நிராகரித்து மீண்டும் மீண்டும் பாவம் செய்து வாழ்கிற போதுதான் கடவுள் அந்த மக்களை தண்டித்ததாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. ஆனால் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்கள் தவறு செய்கிற போது கடவுள் உடனே அவர்களை தண்டிக்கிறதை நாம் பார்க்கிறோம். கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மிரியாம் தவறு செய்கிற போது கடவுள் அவரை தொழுநோயால் தண்டித்ததாக எண்ணிக்கையின் புத்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். கடவுளின் இதயத்துக்கு உகந்த மகனாக வாழ்ந்த தாவீது தவறு செய்கிற போது, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட தாவீது தவறு செய்கிற போது கடவுள் அவரை தண்டித்ததாக சாமுவேலின் இரண்டாம் புத்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேல் குடும்பத்தில் கடவுளின் நம்பிக்கைக்குரிய மனிதராக கருதப்பட்ட மோசே தவறு செய்த போது கடவுள் அவரையும் தண்டித்ததாக எண்ணிக்கையின் புத்தகம் இருபதாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். ஏன் இயேசு பிறந்து மரித்து உயிர்த்து விண்ணகம் சென்ற பிற்பாடு இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்ட அனனியா சபிரா தவறு செய்த போது கடவுள் உடனே அவர்களை தண்டித்ததாக திரு விவிலியத்தில் நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த காலத்தில் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாம் தவறு செய்கிற போதும் கடவுள் தன் இரக்கத்தின் நிமித்தம் நம்மட்டில் பொறுமையாக இருக்கிறார் என்று சொன்னால் நாம் அனைவரும் மனம் மாறி இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பு பெற வேண்டும் என்று சொல்லிதான் கடவுள் நம்மட்டில் பொறுமையாக இருக்கிறார் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்கிறார். கடவுள் தன் நீதியை பொறுமையோடு காட்டி வருகிறார் என்று சொல்லி புனித பவுல் இங்கு அழகாக எடுத்துச் சொல்லுகிறார். தான் படைத்த மனிதர்கள் மனம் மாற வேண்டும் என்று சொல்லி கடவுள் பொறுமையோடு இருப்பதாக புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாம் அதிகாரம் நான்கு ஐந்து இறை வார்த்தைகளும், புனித பேதுரு எழுதிய இரண்டாம் திருமுகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் இறை வார்த்தையும் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. கடவுள் ஏன் மனிதர்கள் மனம் மாற வேண்டும் என்று பொறுமையோடு காத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், தான் படைத்த எல்லா மனிதரும் மீட்பு பெற வேண்டும் என்பது அவர் திருவுளமாக இருப்பதாக புனித பவுல் திமோத்தேயுவுக்கு எழுதிய முதல் திருமுகம் இரண்டாம் அதிகாரம் நான்காம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். தான் படைத்த எந்த மனிதரும் அழிந்து போகக்கூடாது, தான் படைத்த எந்த மனிதரும் நிலை வாழ்வை இழந்து அந்த நெருப்பு ஏரிக்கு செல்லக்கூடாது. மாறாக தான் படைத்த மனிதர்கள் மனம் மாறி இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பு பெற வேண்டும் என்று சொல்லிதான் கடவுள் இந்த காலத்திலும் நம் மட்டில் பொறுமையோடு இருக்கிறார் என்று சொன்னால் அவர் பொறுமையை உதாசீனப்படுத்த வேண்டாம் என்று சொல்லிதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மனிதர்களும் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்படாத மனிதர்களும் இந்த உலகத்தில் பாவம் செய்து வாழ்கிற போது கடவுள் அவர்கள் அனைவர் மட்டிலும் பொறுமையாக இருக்கிறார் என்று சொன்னால் அவர்கள் மனம் மாறி மீட்பு பெற வேண்டும் என்று சொல்லிதான் கடவுள் அவர்கள் மட்டில் பொறுமையாக இருக்கிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளின் இந்த பொறுமையை நாம் நிராகரிக்க கூடாது, உதாசீனப்படுத்தக்கூடாது. மாறாக கடவுள் நம் மட்டில் பொறுமையாக இருக்கிறார் என்று சொன்னால் நாம் அனைவருமே மனம் மாறி இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பு பெற்று அந்த நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லிதான் கடவுள் நம் மட்டில் பொறுமையாக இருக்கிறார் என்று சொல்லி இந்த இறை வார்த்தைகள் தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு கொடுக்க விரும்புகிற ஆவிக்குரிய சிந்தனைகள். முதலாவதாக, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாம் கடவுளின் இந்த இரக்கத்தின் காலத்தை பயன்படுத்தி நாம் அனைவருமே மனம் மாறி நாம் மீட்பு பெற்று நிலை வாழ்வை நாம் உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு முதலாவது சிந்தனையை கொடுக்கிறது. இரண்டாவதாக, இந்த உலகத்தில் கடவுளின் பொறுமையை உதாசீனப்படுத்தி பாவத்தில் வாழ்கிற அத்தனை மக்களும் மனம் மாறி அத்தனை மக்களும் இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பு பெற வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லிதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு இரண்டாவது சிந்தனையை கொடுக்கிறது. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நாம் ஏற்கனவே பார்த்தபடி Yesuvin Nanbaravom என்ற இந்த குழுவில் உள்ள மக்களும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள யாரும் நிலை வாழ்வை இழந்துவிடக் கூடாது என்றுதான் கடவுள் விரும்புகிறார். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, முதலில் கடவுளின் இந்த இரக்கத்தின் காலத்தை பயன்படுத்தி நாம் மனம் மாறி அது நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்வோம். இரண்டாவதாக, கடவுளின் இந்த இரக்கத்தை புறக்கணித்து உதாசீனப்படுத்தி மீண்டும் பாவ வாழ்க்கை வாழ்கிற அந்த மக்களுக்காக நாம் தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனை கொடுக்கிறது. இரவு ஒன்பது மணிக்கு இயேசுவை அறியாத மக்கள் இயேசுவை அறிந்து மீட்பு பெற வேண்டும் என்று அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று ஏற்கனவே நாம் பார்த்தோம். அதே போல் இரவு ஒன்பது மணிக்கு பாவத்தில் வாழ்கிற மக்களும் மீட்பு பெற வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்காக தொடர்ந்து நாம் ஒரு மனமாக ஜெபிப்போம் என்று சொன்னால் Yesuvin Nanbaravom என்ற இந்த குழுவின் ஒருமன ஜெபத்தின் வழியாக அநேக ஆத்துமாக்களை கடவுள் மீட்டு எடுப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் இயேசுவை அறியாத மக்களுக்காக இயேசுவின் பாதத்தில் முழந்தாள் படியிட்டு ஜெபிப்போம். அதே போல் பாவத்தில் வாழ்கிற மக்களுக்காகவும் இயேசுவின் பாதத்தில் மண்டியிட்டு நாம் பாரத்தோடு ஜெபிப்போம். இவ்வாறு இந்த உலகில் ஒளியின் மக்களாக நாம் வெளிப்படும் போது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் நமக்கு மணிமுடியாக சூட்டுவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்கள், எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே, அப்பா உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் முதலில் மனம் மாற்றம் அடைந்து அந்த நிலை வாழ்வை நாங்கள் உரிமையாக்கி கொண்டு அதன் பிறகு பாவத்தில் வாழுகிற மக்களுக்காக உம் பாதத்தில் அமர்ந்து நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிற பொழுது எங்கள் ஒரு மன ஜெபத்தை கேட்டு அநேக ஆத்துமாக்களை மீட்டெடுக்கும்படி தேவரீர் செயல்படுவீராக. அப்பா பிதாவே, இந்த உலகில் ஒளியின் மக்களாக நாங்கள் வெளிப்படும் போது இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு மணிமுடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.